ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோஸ் ரெகுலராக கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுகள்னு பார்த்தீங்கன்னா நல்ல 3 விற்பனை பதிவுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியான நல்ல தெளிவான ரெட்டை நாடி திம்முல ரெட்டை நாடி உடம்புல ஒரு 7 to 8 மாதங்களான நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்ல ஒரு கண்ணாமூலி திறப்போட ஒரு பூச்சி காளைக்கோ ஒரு ரேஸ்க்கோ ஜல்லிக்கட்டுக்கோ அனைத்திற்கும் உகந்த கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று, நல்ல பெருவிட்டாவங்க வரப்போ மாடை வரப்போ நல்ல பெருவிட்டாவும் நல்ல என்ன திமிழ் பார்த்தா இன்னும் திமிழ் இன்னும் பெருவிட்டாவங்க. குவாலிட்டியில் நல்ல தெளிவான கன்னாக வேணும், நல்ல குவாலிட்டி வேஸில் வேணும். ஒரு கன்று வச்சுருந்தா நல்லா தாடகுடி இல்லாமல் நல்லா பயிர் வாலில் நல்லா வால் சின்னத்தோடு வேணும், நல்ல குவாலிட்டி ப்ரீடாக வேணும், நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்னாக வேணும் அப்படின்னு தேவை செய்யும்போது தேவை செய்யணும். கன்று பார்த்து நல்ல விடவரப்பு, நாலு கால் நல்ல ஊனி, நல்ல வேகத்தில் நல்ல தெளிவான கன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வேகம், நல்ல படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பு, அனைத்து பொறுப்புகளும் உண்டுங்க. ஆனால் நல்ல தெளிவான கன்னாக வேணும், ஒரு 7 to 8 மாதங்களில் வேணும், ஒரு குவாலிட்டியான கன்னாக வேணும் அப்படின்னு இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். சார் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஷோ குவாலிட்டியான குயினுங்க, காங்கேயம் குயின், நல்ல தெளிவான கன்று, நல்ல பால் மயிலில் ஒரு கிடேரி கன்று, நல்ல பழைய வர்க்க மாட்டிற்கு பிறந்த நல்ல தெளிவான கன்றுங்க. நல்ல தெளிவான கண்ணாக நல்ல குவாலிட்டியாக ப்ரீட், நல்ல தெளிவான கன்று வேணும் தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாங்க. அந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த மாட்டோட இந்த தாயின் புகைப்படம் வேணும் நண்பர்களும் தாயின் புகைப்படம் தனியாக உங்களுக்கு வேணும்னு கூப்பிடுங்க, தாயின் புகைப்படம் அனுப்பிச்சுடுவாங்க. நல்ல மாடு, நல்ல குவாலிட்டியான மாடுங்க. நல்லா கறவைத்திறன் மாடு, கறவை நேரம் ஒரு 2.5 லிட்டர் கன்றுக்கு போக நல்லா கறக்கூடிய மாட்டிற்கு பிறந்த கன்றுங்க. அதனால் நல்ல கறவைத்திறனால தான் கன்று தெளிவாக வந்திருக்குங்க. நாலு கால் கருப்போட நல்ல ஒரு கண்ணாம்புளி திறப்போட நல்ல பயிர் கொம்பில் நல்ல தெளிவான கன்றுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு படபடப்பு, நல்ல ஒரு சுல்லானுங்க. ஒரு கன்று பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதங்களாக நல்லா செவலையில் ஒரு சுல்லானுங்க. நல்ல வேகம், நல்ல ரேஸ்க்கோ ஜல்லிக்கட்டுக்கோ நல்லா தனித்து நல்ல வேகம். கையில் பிடிச்சி கூட நம்ம நிற்க முடியாது. நிற்கிறப்பே பார்த்திங்கன்னா நல்ல வேகம், படபடப்புங்க. நம்ம மிரட்டுறதோ இல்லைங்க, மிக்க நின்ன இடத்துலேருந்து அது வேகத்தில் பாருங்கள். அதே நல்ல வேகமாக நாலு கால் எடுத்து வச்சு நல்லா ஒரு நாகப்பம் எப்படி சீருமோ அது மாதிரி நல்ல சீரலோட நல்ல தெளிவான கன்று, நல்ல வேகம், படபடப்போட நல்ல தெளிவான கண்ணாக வேணும். செவலை கண்ணாக வேணும். ரெட்டத்தும் இல்லை, நல்ல பயிர் கும்பல வால் சின்ன பார்த்திங்கன்னா பயிர் வாலில் தாடைக்குடி தாடை சுத்தமாக இறக்கம் இல்லாமல், தொப்புள் இறக்கம் இல்லாமல் நல்ல தெளிவான கன்று, நல்ல படபடப்பு, நம்ம மிரட்டுறதோ எதுவும் இல்லைங்க. நல்லா நின்ன இடத்துலையே பார்த்திங்கன்னா அப்படியே அதே தன்னால் மிரளக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கண்ணாக வேணும், குவாலிட்டியில் வேணும், நல்ல கன்னாக வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் 3 உங்களுக்கு எந்த கன்று வேணாலும் உங்களுக்கு அனைத்து மாவட்டங்களும் ஜாயின் வாடகை வச்சு செய்து பண்ணுங்கள். மாடு இருக்கிற மாதிரி DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்துக்குங்க. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, ஃபோன் மூலியமாக பண்ணாலும் சரி, நம்மளுக்கு சொன்ன மாதிரி என்ன சொல்லி சுத்தமாக குறக்கடவோ வேறு எதுவும் குற்றம் தப்போ எதுவும் இருக்காதுங்க. ஆனால் வேணுங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா போதுங்க, கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம மாட்டுக்கு நம்ம பொறுப்புங்க. அதனால் வேணுங்க அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயின் வாடகை செய்து தரப்படும். நன்றி.